அனைவருக்கும் வணக்கம். OPTION TRICKY TRADE channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய நாள் நம்மளுக்கு வந்துட்டு ஜூன் 16, 2024 ஆண்டு. இது வந்து பொதுவான தந்தையர் தின நாள். அதனால் அனைத்து உலகில் உள்ள அனைத்து தந்தையர்களுக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம். எப்போதுமே பார்த்தீங்கன்னா தாய் என்பவர் வந்துட்டு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அன்பு செலுத்துவாங்க. தந்தையர் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய முழு அனுபவத்தையும் நம்மளுக்கு பகிர்பவர்கள். தான் பார்க்காத உலகத்தையும் தன்னுடைய பிள்ளைகள் பார்க்க வேண்டும் என்று தன் தோள் மீது அமர வைத்து உலகத்தையே பார்க்க வைப்பவர்கள். அதனால் தந்தையர் என்பது ரொம்ப மிக உகந்த மிக முக்கியமானவர். அதனால் அனைவருமே அவரவர் தந்தையர்களை கண்டிப்பாக நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆப்ஷன் வியாபாரத்தை பற்றி இப்போ நம்ம பார்த்துட்டு வரோம். நம்மளுடைய சேனல் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வியாபாரத்தை பற்றி மட்டும்தான் இருக்கும். அப்போது ஆப்ஷன் வியாபாரத்தில் வெற்றி பெறுவது எப்படி அப்படிங்கிற பார்ட் 2 அப்படிங்கிறத இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். இந்த காணொலியில் உங்களுக்கு வரைபடம் இருக்காது, நியூஸ் இருக்காது, வேர்ல்டு மார்க்கெட் இம்பேக்ட் இண்டிகேட்டர்ஸ் எதுவுமே இருக்காது. இதனை முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்பவர்களுக்கு இந்த காணொளி கிடையாது. அதனால் உங்கள் பொன்னான நேரத்தை நீங்கள் பொன்னான வகையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொளி இதெல்லாம் எதிர்பார்ப்பவர்களுக்கு இல்லை. எப்பவும் ஒரு திரைப்படத்தில் ஏதாச்சும் ஒரு அதிரடி காட்சிகள் வரும்போது குழந்தைகள், கர்ப்பிணிகள் அந்த மாதிரி சொல்லி இவங்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை கொடுப்பாங்க, இந்த சீன் இந்த பார்க்க வேண்டான்ட்டு. அதுபோல் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி எதிர்பார்க்கிறவங்க இந்த காணொளி பார்க்க வேண்டாம், இது உங்களுக்கான காணொளி கிடையாது. முழுக்க முழுக்க ஆப்ஷன் வியாபாரம் என்எஸ்சினால் எப்படி அமைய பெற்றதோ அதை பொறுத்து நம்ம பார்க்கணும். இதே பார்க்காம நம்ம கண்டிப்பாக நம்ம வந்துட்டு ட்ரேட் பண்ண முடியாது. அதனால் ஆப்ஷன் ட்ரேடர்கள் இதை தெரிந்து கொண்டு தான் நம்ம வந்து வியாபாரம் பண்ணணும். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டை சார்புடையதாக உங்களுக்கு புரிதலுக்காக, இது கிரிக்கெட் ரசிகர்களுக்குனே சொல்லலாம். கிரிக்கெட் விளையாட்டு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ நம்ம சொல்கிற ஆப்ஷன் புரிதல் வந்து ரொம்ப எளிமையாகும் அவங்களுக்கான ஒரு காணொளி. அதனால் கிரிக்கெட் பிடிக்காதவர்களும் சரி, கிரிக்கெட் பற்றி தெரியாதவர்களும் சரி, நீங்கள் பார்த்து நீங்கள் வந்துட்டு புரியவில்லை என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். அதனால் இந்த காணொலியும் உங்களுக்கு கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு விளையாட்டை சார்ந்து நம்ம வந்து எளிமையாக பார்த்தா அது புரியும். அதனைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது ஆப்ஷன் செயினில் நம்ம implied volatility பற்றி நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம். ஆனால் implied volatility பற்றி சரியான புரிதல்கள் சிலருக்கு இல்லை. அதனால் வந்துட்டு இதை நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
கிரிக்கெட் விளையாட்டில் பார்த்திங்கன்னா முதல் ஒரு பிச் ரிப்போர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பிச், அந்த களம் எப்படி இருக்கோ அந்த களத்தை அறிந்து நம்மளால் எப்படி செயல்பட முடியும் அப்படி தெரிந்து தான் அதற்குண்டான பிளேயர்ஸை செலக்ட் பண்ணுவாங்க. அதுபோல் இங்கே வந்து நம்ம ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா முதல் களம் நம்மளுக்கு தெரியணும். இந்த களத்தில் நம்மால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியை பொறுத்து நம்ம பல விஷயங்களை நம்ம வந்து உள்ளடக்கமாக பார்க்கலாம். கிரிக்கெட் விளையாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், test match, one day match, அடுத்து 2020. அப்போது டெஸ்ட் மேட்சுங்கிறது நம்ம வந்து ஒரு 5 நாட்கள் விளையாடக்கூடிய விளையாட்டு போட்டி. அதனால் இதை பார்க்கும் ரசிகர்கள் பார்த்திங்கன்னா குறைவாக இருப்பாங்க. ஏன்னா 5 நாள் நடக்கிறதுனால ரிசல்ட் எப்போ தெரியும், 5 நாள் கழித்து தெரியும். ஒன் டேனா ஒரே நாளில் நம்மளுக்கு ரிசல்ட் தெரிஞ்சு, 2020னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 3, 3.5 மணி நேரம், 4 மணி நேரத்துக்குள்ளேயே நம்மளுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். அப்போ என்ன ஆகும், இங்கே 2020 இப்போ ரசிகர்கள் ஜாஸ்தியாக இருக்காங்க. காரணம் என்னென்னா அதிரடி அப்படிங்கிறக்காக. அதாவது பார்ப்பதற்கே வந்துட்டு கண்கொள்ளா காட்சியாக 6 4 அப்படின்ட்டு அந்த மாதிரி இருக்கும். ஒன் டே மேட்ச்சில் வந்துட்டு டெஸ்ட் மேட்சை கம்பேர் பண்ணும்போது நல்லாயிருக்கும். 2020 பார்க்கும்போது அது வந்துட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜியில் நடக்கணும். அப்போ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஒரு 15க்கு குறைவாகவும் 15க்கு அதிகமாக அப்படி பார்த்தோம். அப்போ 15, 10, 5 அப்படின்னால போச்சுன்னா இது டெஸ்ட் மேட்சாக மாறிடும். ஒரு 15 அப்படின்னு இருந்தால் ஒரு ஒன் டே மேட்ச், 15க்கு மேலே இருந்தால் 2020 மேட்ச், அதிரடிக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். அப்போது அதிரடிக்கு பஞ்சம் இல்லை அப்படின்னா அது ஒரு என்னவா இருக்கும்னா பேட்டிங் பிச்சாக இருக்க வேண்டும். அப்போ பேட்டிங் பிச்சில் தான் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் இப்போ எல்லாத்துக்கும் இப்போ நடந்துட்டு இருக்கிறது world cup 2020 world cup match நடந்துட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து IPL match இந்தியாவில் நடந்தது, அது எல்லாத்துக்கும் தெரியும். எப்பவும் இல்லாத ஒன்று இந்த 2020 IPLல நடந்தது. பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஸ்கோர் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 260 270 சர்வசாதாரணமாக அடித்தாங்க இந்த IPLல. எல்லாரும் வந்துட்டு பவுலர்ஸ் எல்லாம் கதறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாங்க. ஆனால் இப்போ அமெரிக்காவில் தற்சமயத்துக்காக டெம்பரவரி பிச் அமைச்சிருந்தாங்க. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 100லிருந்து 120 ரன்னே தாண்டலை. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ பார்த்தீங்கன்னா இதற்கு இதற்கு ஒரு முரண்பாடு. அப்போது நீங்கள் நினச்சி பாருங்கள், 260 ரன் 270 ரன் எல்லாம் சர்வசாதாரணமாக அடிக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓடிஎம் ஆப்ஷன்ஸே இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு நாளோட ரேஞ்சை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ பாருங்கள், அந்த ஒரு நாள் ரேஞ்சு ஹிஸ்டாரிக்கல் டேட்டா, நிஃப்டியோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நான் போடுறேன். அதை பற்றி புரிதல் நம்ம ஃபஸ்ட்டு கொண்டு வந்துக்கோங்க.
இப்போது நான் இப்போ 1ஆம் தேதியிலிருந்து போட்டிருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு இதை செக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த ஹை லோ இதற்கு உண்டான வித்தியாசம் பார்த்தா நம்மளுக்கு ஒரு 160 புள்ளிகள். ஹை லோ மட்டும் ரேஞ்ச் எடுத்துக்கோங்க. இதற்கு இதற்கு பார்த்தா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 130 புள்ளிகள். இதற்கும் இதற்கும் பார்த்தா ஒரு 150 புள்ளிகள். இதற்கும் இதற்கும் தொலைவு பார்த்தா நம்மளுக்கு ஒரு 180 புள்ளிகள். இதற்கும் இதற்கும் தொலைவு பார்த்தா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 190 புள்ளிகள். இதற்கும் இதற்கும் தொலைவு 7ஆம் தேதி. அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா 22,800, அப்போ 500 புள்ளிகள் நடந்திருக்கு. இதில் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 250 புள்ளிகள் நடந்திருக்கு. 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட நம்மளுக்கு 1000 புள்ளிகளுக்கு அருகில். அதற்கு முந்தைய நாள் 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு கிட்டத்தட்ட 1900 புள்ளிகள் பக்கம் மூமெண்ட் ஆயிருக்கு. அப்போது இந்த நேர் இம்ப்ளைடு வாலிட்டி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 30 பக்கம் இருந்தது. இப்போ இம்ப்ளைடு வாலிட்டி கிட்டத்தட்ட 8-10 தான் இருக்குது. அப்போ ரேஞ்ச் பாருங்க, 1900 புள்ளிகள், 1000 புள்ளிகள். அப்போ இதெல்லாம் அதிரடி ஆட்டம் ஆடி இருக்கு. இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் குறைவு. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு என்னன்னா ஆவரேஜ் ஸ்கோர் அப்படிங்கிறது ஒரு 200 புள்ளிகளுக்கு உட்பட்டு தான் மார்க்கெட் இருந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அப்போது ஒரு நாளோட ஆவரேஜ் மூமெண்ட், ஆவரேஜ் ரேஞ்ச் அப்படிங்கிறது இதன் மூலம் நம்மளுக்கு தெரியுது. இந்த மாதிரி நீங்கள் வந்து டெய்லியும் எடுத்து பாருங்க. அப்போது ஆவரேஜ் மூமெண்ட் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இதற்குள்ள எத்தனை ஸ்ட்ரைக் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும். அப்போ 200 புள்ளிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்மளுக்கு 4 ஸ்ட்ரைக் நம்மளுக்கு இருக்குது. ஏன்னா 50 பாயிண்ட் ஒரு மூமெண்ட்னா 4 ஸ்ட்ரைக் உள்ளடக்கமாக இருக்கும். அப்போ இது என்னவா இருந்திருக்கும்? ஐடிஎம்மாக இருந்திருக்கலாம், ஏடிஎம்மாக இருந்திருக்கலாம், ஓடிஎம்மாக இருந்திருக்கலாம். அப்போ 200 பாயிண்ட் தான் நம்மளுக்கு ஒரு நாளோட ரேஞ்சுனா அப்போ உங்களுடைய மூமெண்ட் ஐடிஎம், ஏடிஎம், ஓடிஎம்மே 200 புள்ளிகளுக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்தா தான் உங்களால் ஜெயிக்க முடியும். இதே அதிரடி ஆட்டம் ஆடக்கூடிய வாய்ப்பாக இருந்தால் இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஓப்பனிங் பேர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சொல்லுவாங்க. அப்போ ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்துட்டு அதிரடி ஆடி குறுகிய ஓவர்ஸில் 5 ஓவர்லேயோ இல்லை 10 ஓவர்லேயோ ஒரு 100 ரன் 150 ரன் எடுத்துட்டா பின்னாடி என்ன பண்ண முடியும், நம்மளால் வந்துட்டு அதை கன்வெர்ட் பண்ணி கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணி பெரிய ஸ்கோர் அடிக்க முடியும். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணும், ஓடிஎம் ஆப்ஷன்ஸே ஆக்ஷனில் இருக்கும். அப்போது நம்மளுக்கு தொடக்கமே 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்குள்ளேயே ஒரு 200 புள்ளி 300 புள்ளி மூவ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா அது 500 புள்ளி ஒரு 700 புள்ளி கன்வெர்ட் ஆக முடியும். ஆனால் முதல் 1 மணி நேரத்திலேயே ஒரு 50 புள்ளியோ 60 புள்ளியோ தான் மூவ்மெண்ட் ஆகிறாங்கன்னா அது பெரிய மூவ்மெண்ட்டுக்கு கன்வெர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு குறைவு. 80% என்ன ஆகாது, நம்மளால் கன்வெர்ட் பண்ணி கொண்டு போக முடியாது. 20% என்ன ஆகலாம், பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் வந்துட்டு கன்வெர்ட் பண்ண முடியும். இதை நீங்கள் வந்துட்டு ஒரு 1996க்கு முன்பு பின்பு அப்படின்னு எடுத்து பாருங்க. 1996க்கு முன்பு பார்த்தீங்கன்னா 50 ஓவர் மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 15 ஓவர் பவர் பிளே வாட்டை வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து 35 ஓவர் அதுக்கப்புறம் நடக்கும். முதல் 15 ஓவரில் அடிக்கிறதை விட அதாவது 40 to 50வது ஓவரில் தான் கொஞ்சம் அடித்து ஸ்கோர் பண்ண பார்ப்பாங்க. லோ ஸ்கோரிங் கேமாக இருக்கும். ஆனால் ஒரு 95 96க்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெயசூர்யா, சனத் ஜெயசூர்யா இலங்கை வீரர் தெரிஞ்சிருக்கும். அவர் பார்த்தீங்கன்னா அதிரடிக்கு பஞ்சமில்லாமல் ஆடி அவர் வந்து ஓப்பனிங் பேராக இறங்கி ஃபஸ்ட்டு 15 ஓவருக்குள்ளேயே பிரித்து மேய்வார். அந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணுவார். அப்போ என்ன ஆகும், ஒரு பிக் ஸ்கோரை வந்து கடைசியில் கன்வெர்ட் பண்ண முடியும். அப்போது ஓப்பனிங்கே அதிரடியாக ஆடுனா ஒரு ஹை ஸ்கோரை எளிதாக கொண்டு போக முடியும். ஆனால் ஓப்பனிங் பேர் ஃபெயிலியர் ஆச்சுன்னா ஒரு ஹை ஸ்கோர் வந்துட்டு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் குறைவு தான், பண்ண முடியாதுன்ட்டு இல்லை, பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் அதிரடி ஆடியும் கூட கொண்டு வரலாம். அப்போது அதுபோல் இந்த விஷயங்களை நீங்கள் முதல் புரிஞ்சுக்கணும். அப்போது ஒரு நார்மலாக வந்துட்டு ஆப்ஷன் ட்ரேடர், அதுவும் பையராக இருக்கிறவங்களுக்கு 20-20 தான் நம்மளுக்கு வேணும். 20-20 மேட்ச் ஆடுறவங்க தான் நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும். அப்போ அந்த 20-20 மேட்ச் வந்துட்டு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருந்தால் உங்களுக்கு 20-20 மேட்ச் ஆட்ட அதிகமாக மூமெண்ட் வாலட்டைலும் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், ரேஞ்ச் எக்ஸ்பேன்ஷனும் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் அதிகமாக கொண்டு போகலாம், ஆனால் நம்ம பொறுமையை இழக்கக்கூடிய சூழ்நிலையாக மாறிடும். அதனால உங்களுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியை பேஸ் பண்ணி உங்களுக்கு எந்த மாதிரி 20-20 மேட்சா இல்லை ஒன் டேவா டெஸ்ட் மேட்சா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கு நீங்கள் முதல் நீங்கள் ஆய்வு பண்ணணும், ரிசர்ச் பண்ணணும். 15 இருந்தால் என்ன நடக்குது, 10 இருந்தால் என்ன நடக்குது, 5 இருந்தால் என்ன நடக்குது, 20 இருந்தால் என்ன நடக்குது, 25 இருந்தால் என்ன நடக்குது, 30 இருந்தால் என்ன நடக்குது, இதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க. நீங்கள் பார்த்து அந்த மாதிரி இருந்தால் என்ன நடக்குது அப்படிங்கிறது பாருங்கள். இதையவே உங்களுக்கு எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோக்குள்ள இந்த மாதிரி இருக்கும்போது என்ன நடக்குது, எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்தால் என்ன நடக்குது, எஸ்டர்டே லோக்கு கீழே இருந்தால் என்ன நடக்குது. அப்போது இதெல்லாம் breakout strategy ஒரு இது. அப்போ இந்த மாதிரி breakout strategy இருக்கும்போது இதெல்லாம் உள்ள கலந்தா என்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாம் நீங்கள் ஆய்வு பண்ணினீங்கன்னா ஆப்ஷன் ட்ரேடருக்கு இது மிக உகந்ததாக இருக்கும். டிகேவும் நம்மளுக்கு எளிதாக நடக்கும். ஒரு இம்ப்ளைபிலிட்டி அதிகமாக இருந்து எப்போவுமே பாருங்கள், ஒரு குழந்தைய வந்துட்டு ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போகிறோம், பொம்மை கடைக்கு கூட்டிகிட்டு போகிறோம். கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பொம்மை வாங்கி தராமல் கூட்டிகிட்டு வந்துட்டு அதோட கடைக்குள்ளே போகும்போது அந்த குழந்தையோட தன்மை எப்படி இருக்கும், அந்த கடையை விட்டு வெளியில் வரும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத, அதாவது பொம்மை வாங்கிட்டு வரும்போது எப்படி இருக்கும், பொம்மை வாங்காமல் வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடந்தது. பார்த்தீங்கன்னா நம்ம லோ ஸ்கோர் கேம் நம்மளுது பார்த்தீங்கன்னா ஒரு 110 115 120 தான் நம்ம அடிச்சிருந்தோம். அப்போது அதை எளிதாக அடிக்கக்கூடிய வாய்ப்பு பாகிஸ்தானுக்கு இருந்தது. அப்போது பாகிஸ்தானோட வெற்றி வாய்ப்பு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் அதிகமாக சொல்லியிருந்தாங்க, இந்தியாவோட ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் கம்மியாக இருந்தது. ஆனால் இறுதி நேரத்தில் நம்மளுடைய பவுலர்ஸோட திறமையினால அந்த பாகிஸ்தான் மேட்சை நம்ம ஜெயிச்சோம். அப்போது இந்த மாதிரி தான், அதாவது ஆப்ஷன் பையருக்கு எப்போ உகந்தது அப்படின்னா தோக்கிற மேட்ச், லூஸ் ஆகிற மேட்ச் வின் பண்ணணும். அது ஆப்ஷன் பையருக்கு முக்கியம். ஆப்ஷன் செல்லருக்கு எது முக்கியம்னா வின் பண்ணுற மேட்ச் தோக்கணும். இதுதான் தேவை. இந்த ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பில்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிக மிக உகந்ததாக இருக்கும். ஆப்ஷன் செல்லருக்கு என்னவா இருக்கணும்னா ஜெயிக்கிற மேட்ச் தோக்கணும், அப்போ தான் ஆப்ஷன் செல்லருக்கு. ஆனால் ஆப்ஷன் பையருக்கு என்ன ஆகும்னா தோக்கிற மாதிரி இருக்கிற மேட்ச் ஜெயிக்கணும். அப்போ இந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஜாக்பாட் மூமெண்ட்டே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இதை அனைத்துமே நீங்கள் உணர்ந்து பார்த்தால்தான் இதனை பற்றி புரிதல் ஏற்படும். ஆப்ஷன் வியாபாரத்தை ஒரு கிரிக்கெட் விளையாட்டோடு ஒன்றி பார்ப்பவர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப எளிமையாக புரியும். இது உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.